இடத்துல நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அது செய்கிற வேலைகளில் சில நேரங்கள் வந்து பிரச்சனைகள் வந்து நாங்களே நிறைய இடத்துல போயிட்டு ஒரு சில இஷ்யூலாம் போய் அங்கங்கே போயிட்டு கேட்குறது உண்டு. நடக்கிறது ஒன்றா இருக்கும். பட் நாங்கள் போய் தேவையில்லாமல் அவங்கள்ட்ட அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டுலாம் சில நேரம் கேட்டிருக்கோம். வண்டி பிரச்சனை இல்லை மற்ற மற்ற பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது. அதை நம்ம இன்றைக்கி பேச வேண்டாம். மற்றபடி வந்து உங்களுடைய அந்த நலச்சங்கத்தில் வந்து நீங்கள் எல்லாருமே திறம்பட கலந்து கொண்டு ஒற்றுமையாக செயல்படுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் என்னுடைய காவல்துறை சார்பாகவும் என்னுடைய தொட்டியம் காவல் நிலையத்திலிருந்து உங்களுக்கு எந்த உதவி வேணும்னாலும் நீங்கள் எப்போ கேட்டாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் செஞ்சு தரோம் அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் நேரத்தில் வந்து கூப்பிட்டு நான் வந்து வராமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் சரி நம்ம வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இதெல்லாம் தம்பி காலையிலேயே ஃபோன் பண்ணாப்படி, சார் 11 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடும் சார், கொஞ்சம் வந்தீங்கன்னா தேவையில்லை அப்படின்னாரு. அதனால வந்து நான் கலந்துக்கிட்டேன். என்னுடைய கூட இருக்க பீட் ஆஃபீஸரையும் கூட்டிகிட்டு வந்தேன், நம்ம வந்து கலந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை கூறி உங்கள் குடும்பத்தோடு சீரும் சிறப்போடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி எனக்கு இப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்கு இதனால் இவன் முடிப்பான் என்று ஆராய்ந்து அதனை அவன்கண் விடல் என்ற குறளுக்கேற்ப இந்த வேலையை நீங்கள் தான் செய்ய முடியும். இப்போ மெக்கானிக்கு அப்படிங்கிறது வந்து இதை வந்து உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ படித்தோ இல்லை படிச்சிருப்பீங்க சிலர். அதனால இந்த வேலையை நீங்கள் தான் செய்ய முடியும். இப்போ எனக்கு வந்து இதில் வந்து எதுவுமே தெரியாது.